நான் ஒரு பவுலில் சுடு தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். இப்போ இதில் நூறு கிராம் soya chunks வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் இந்த மாதிரி சின்ன சோயா தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சோயா வேணாலும் எடுக்கலாம். நூறு கிராம் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுக்கணும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இது இருக்கட்டும். நான் ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் பொட்டுக்கடலை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட மசாலா எல்லாம் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பொட்டுக்கடலையோடு சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்ல ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ soya chunks வந்து நல்லா ஆறி இருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிழிஞ்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ எல்லா சோயா சங்க்ஸுமே இதே மாதிரி எடுத்துடலாம். இப்போ soya chunks எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பவுட்ரு பண்ண பொட்டுக்கடலை மாவை ஒரு பவுலில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் இந்த சோயா சங்க்ஸை சேர்த்துட்டு பல்ஸ் பண்ணி எடுக்கணும். ஹை ஸ்பீடில் ஒரு பத்து செகண்ட் சுற்றி விட்டு எடுத்தீங்கன்னா போதும். இதை ரொம்ப ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது. இப்போ ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே ஸ்மூத்தாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவோட இந்த சோயாவை வந்து நம்ம அப்படியே சேர்த்துறணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை வந்து நான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒன்றும் பாதியுமாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணியும் சேர்க்கலாம். அந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா சாப்பிட்றதுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை இந்த சோயாவோட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்க்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். இப்போ இந்த உப்பு, மிளகாத்தூள், மசாலா எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி இது நல்லா பிசையணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த சோயா சங்க்ஸில் உள்ள தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துடலாம். இந்த சைஸில் சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்தீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும்.
நான் இதில் ஃப்ளேவருக்காக பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்க்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கலை. இப்போ இந்த அளவுக்கு நல்ல சின்ன பால்ஸாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி வெடிப்புகள் இல்லாமல் நல்லா டைட்டாக உருட்டி எடுக்கணும். இப்போ பன்னெண்டு சோயா பால்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ சோயா உருண்டைகள் எல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். நம்ம போட்ட உடனே திருப்பி விட்டோம்னா இது வந்து உடையும். நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி திருப்பி விடணும். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி விடணும். இது ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நம்ம சோயா சங்க்ஸை வந்து தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டதுனால இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்பியான சோயா கோலா உருண்டை வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நூறு கிராம் சோயா சங்க்ஸ்க்கு பன்னெண்டு கோலா உருண்டை வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதையும் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. நம்ம பிரெட் க்ரம்ஸ் போட்டு கோட் பண்ண மாதிரியே சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டில் சோயா கோலா உருண்டை வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டில் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்றதுக்கும் லஞ்ச் டைமில் சாப்பாடோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நான் இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சைவ கோலா உருண்டை வந்து ரெடி ஆகிட்டு நம்ம இதில் மசாலா எல்லாம் பவுட்ரு பண்ணி சேர்த்ததுனால சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.